திருச்சிற்றம்பலம். இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணரும் பொழுது நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக ஓதி அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். நீங்கள் நல்லது பேசணும், நல்லது செய்யணும். அப்போதான் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இந்த ஆறாம் திருமுறையிலே திருச்சாய்க்காடு என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். தாண்டகத்தேவர் என்று அப்பர் பெருமானை சொல்லுவார்கள். அவர் பாடிய பாடல் அற்புதமான பாடல். இந்த பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிப்போம். ஊனுற்ற வெண்டலை சேர் கையர் போலும் ஊழி பல கண்டிருந்தார் போலும் மானுற்ற கரதலம் ஒன்று உடையார் போலும் மறைக்காட்டு கோடி மகிழ்ந்தார் போலும் கானுற்ற ஆடல் அமர்ந்தார் போலும் காமனையும் கண் அழலால் காய்ந்தார் போலும் தேனுற்ற சோலை திகழ்ந்து தோன்றும் திருச்சாய்க்காட்டின் உறையும் செல்வர்தாமே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்திலே எல்லா பாடல்களையும் எல்லா அடிகளுடைய போலும் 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 என்ற சொல்லை மிக அருமையாக பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
தேனுற்ற சோலை திகழ்ந்து தோன்றும் திருச்சாய்க்காடுன்னு. தேனுற்ற என்றால் தேன் நிறைந்த என்று பொருள். தேன் நிறைந்த சோலைகளின் நடுவிலே விளங்கி தோன்றுகின்ற திருச்சாய்க்காட்டிலே இனிது உறையும் செல்வரே, செல்வர் தாமேனர் செல்வரே, தசை பொருந்து இருந்திய வெள்ளிய தலையோடு சேர்ந்த கையினர். கையில் பிரம்மாவினுடைய தலையை கொய்தார் இல்லையா, அந்த வெள்ளிய தலையோடு சேர்ந்த கையினர். கையில் பல ஊழிகளை கண்டவர். மான் பொருந்திய கரதலத்தை ஒன்று உடையவர். கைமான் மரியன் கையிலே மானை ஏந்தி இருக்கிறார். திருமறைக்காட்டை அணுகியுள்ள திருமறைக்காட்டு அதுக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடியது இது திருமறைக்காட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடியது கோடி. கோடி என்பது கோடிக்கரை. அந்த கோடிக்கரையிலே மகிழ்ந்து உறைபவரும் காட்டில் ஆடலை விரும்பியவரும் இடுகாட்டிலே தான் ஆடுகின்ற ஆட்டத்தை விரும்பியவரும் காமனை கண்ணிடத்து தோன்றிய அழலால் அழித்தவர். நெற்றி கண்ணாலே கண்ணிலே கண் அழலாலே அழித்தவர் யாரு? காமனை. மறைக்காட்டு கோடினார்னா என கோடின திருக்கோடிக்கா இருக்கு, கோடியக்கரை இல்லை, தனுஷ்கோடி இருக்கு. ஆனால் இதுக்கு அடையாளம் சொல்கிறதுக்காக தான் திருமறைக்காட்டு கோடி என்று சொல்கிறார். திருமறைக்காட்டு கோடி. அந்த திருமறைக்காட்டை அணுகியுள்ள கோடி அறை, அதை கோடி குழகர்னு சொல்கிறோம். கோடி குழகர் என்ற தலம். கான் முற்ற ஆளில், கான் என்பது காடு, காட்டிலே பொருந்திய நடனம். உற்றே என்பதில்லை, இங்கே பொருந்தியே என்ற பொருளை தரக்கூடியது. அமர்ந்தார், விரும்பினார். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அடியார் பெருமக்களே, நாம் அனைவரும் இந்த திருச்சாய்க்காடு செல்வோம். திருச்சாய்க்காடு சென்று அங்கே அப்பர் பெருமான் பாடியுள்ள இந்த பதிகத்தை முழுமையும் பாடி பெருமானை மகிழ்வித்து நாமும் மகிழ்வோம், மகிழ்விப்போம், வாழ்வோம், வாழ்விப்போம். சிவன் அவனின் சிந்தையில் நின்று அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. இந்த காணொளியை காணுகின்ற அடியார் பெருமக்கள் தங்கள் நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள் அனைவரிடத்திலும் குடும்பத்தினரிடம் சொல்லி யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதைப் போலே இங்கே திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்து அனைவரும் கேட்டு மகிழ ஆவண செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.